What strategies has Kovai Pazhamudir Nilayam implemented to drive growth and increase market shares in the competitive retail industry?
Yes, very very interesting question. இது இந்த பிஸ்னஸ்க்குன்னு இல்லை, எல்லா பிஸ்னஸ்க்கும் நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, உங்கள் பிஸ்னஸுக்கும் உங்கள் காம்படிட்டர் பிஸ்னஸுக்கும் டெல்டா இருக்கணும். டெல்டாங்கிறது என்னென்னா, the difference between your business and your competitors business is called a delta. அந்த டெல்டா வந்து சில பிஸ்னஸில் ஒன் டெல்டா இருக்கும், சில இதில் டூ டெல்டா இருக்கும். அந்த ஃபோர் ஆர் ஃபைவ் டெல்டாக்கு மேலே போயிடுச்சுன்னா you're substantially differentiated from your competitor. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் கொடுக்கணுன்னா, ஒரு ஓலா ஊபர் அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் நம்ம எல்லாருமே டாக்ஸியில் ட்ராவல் பண்ணியிருக்கோம். நம்மளோட சின்ன வயசில் டாக்ஸியில் ட்ராவல் பண்ணியிருந்திருக்கோம். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து கால் டாக்ஸி வந்தது. சார், நீங்கள் இந்த நம்பர் கூப்பிடுங்க, 10 நிமிஷத்தில் நாங்கள் வந்து உங்களை கூப்பிட்டு போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தது. So call taxi became very very popular. But after Ola and Uber came in, அவங்க என்ன பண்ணாங்கன்னா, உங்கள் மொபைலில் ஒரு ஆப் போட்டாங்க. சார், நீங்கள் இங்கே ப்ரெஸ் பண்ணுங்கள், கார் வந்து நெக்ஸ்ட் 5 மினிட்ஸில் உங்கள் வீட்டுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி டேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அத்தனை பேரும் மொபைலில் வந்து ஒரு ஓலாவோ ஒரு ஊபரோ வச்சுருக்கோம், ஒரு ஸ்விக்கியோ ஜொமேட்டோவோ வச்சுருக்கோம். It has created a big differentiation. அதாவது இன்றைக்கி வந்து the way we take taxi has changed after Ola and Uber. அப்போ அது வந்து என்னென்னா not delta 1, அது வந்து டெல்டா 4, டெல்டா 5 சேஞ்சு. அதாவது டாக்ஸியை இப்படி ஆர்டர் பண்ணுறது, ஃபேர் ப்ரைஸிங்கு, உங்களுக்கு தேவையான மாதிரி வெஹிக்கிள் பண்ணுறது, நீங்கள் எத்தனை மணிக்கு போவீங்கங்கிறத அந்த ஆப்லேயே பார்த்துக்கலாம். நிறைய டிஃப்ரென்ஷியேஷன், ஒரு நாலு அஞ்சு டிஃப்ரென்ஷியேஷன் அட் அ டைம் கொண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி ஒரு ஓலா ஊபர் அவ்வளோ க்ளீனாக இல்லைனாலும் கூட நம்ம ஓலா ஊபர் தாண்டி ஒரு டாக்ஸி புக் பண்ண மாட்டேங்கிறோம், ஒரு கால் டாக்ஸி பண்ண மாட்டேங்கிறோம். That is what will propel a business. அதாவது நிறைய பேர் என்ன ஒரு ஐடியா யோசிச்சுன்னா, சார் நான் பிஸ்னஸ்குள்ளே போயிடுறேன் அப்படிம்பாங்க. நான் என்ன சொல்லுவேன், உங்களோட மோட், உங்களோட டெல்டாவை வளர்த்திக்கிங்க. ஒரு 3 டிஃப்ரென்ஸ் 4 டிஃப்ரென்ஸ் கொண்டு வாங்க. அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் கொண்டு வந்துட்டா, ஸ்ட்ராட்டஜி கேட்டது, நம்ம ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணுறதை விட நம்ம மோட்டை வளர்த்திக்கிட்டே இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக our business looks very very differentiated. அதுக்கப்புறம் நம்ம ப்ரொபோஷன் எங்கே போனாலும் மக்கள் ஏற்றுக்குவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் பெங்களூர் அண்ட் ஹைதராபாத் போனோம். ஒரு 8 அவுட்லெட்ஸ் ஆரம்பித்தோம். All in July we have done that. 4 in Bangalore, 4 in Hyderabad.
ஒரு புது ஊரில் புது சிட்டியில் ஆரம்பித்த மாதிரியே இல்லை. இந்த டே ஒன்லேருந்தே பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்குது, despite us being a new brand and இந்த மார்க்கெட் is itself new. என்ன ரீசன்னா, அந்த நெய்பர்ஹுட்டில் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக Fruit and vegetable பார்க்கல. அது number one differentiation. Number two, fresh fruits and vegetables இந்த குவாலிட்டியில் யாரும் 30 மினிட்ல வீட்டுக்கு ஹோம் டெலிவரி கொடுக்கல. That is differentiation two. Third, neighbourhood மார்க்கெட்டில் all grocery products 5 to 50% டிஸ்கவுண்ட்டில் யாருமே கொடுக்கல. We are doing that. That is third differentiation. Four, எந்த ஒரு சூப்பர் மார்க்கெட்லேயுமே ஒரு கெஃபே, ஒரு ஜூஸ் கவுண்டர் வித் ஸ்நாக்ஸ் கிடையாது. ஒரு அரை மணி நேரம் ஷாப்பிங் பண்ணி முடிச்சுட்டு வெளியே வந்தோன்னு ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு போகலாம். ஏன்னா we have to understand what is the customer psychology. அவங்க வந்து ஒரு எவ்ரி 1 hour 2 hours நம்ம வீட்லேயோ ஆஃபீஸில் இருந்தால் கூட ஏதோ ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம். ஒரு ஒரு மணி நேரம் ஷாப்பிங்க்கு அலைஞ்சு வெளியே வர்றப்ப definitely they will want to have something. அதுக்கு ஒரு கஃபே ப்ரொபோஷன். ஸோ இது கூட வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினர்லி ஸ்பீடாக பில்லிங். பழமுதிரில் வந்து நீங்கள் இந்தியா லெவலில் இருக்க சூப்பர் மார்க்கெட்ஸில் Pazhamudir has the fastest check out time. எங்களோட செக் அவுட்டோட டைம் வந்து between 1.5 to 2 minutes, maximum 3 minutes. நீங்கள் any other competition business, it's more than 5 minutes. So இந்த மாதிரி சின்ன சின்ன differentiation, but very solid differentiation இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக these strategies will propel your growth, and we have to keep thinking next. இந்த அஞ்சையுமே அடுத்த 2 வருஷத்தில் எல்லாரும் கேப்சர் பண்ணி இதெல்லாம் வந்துடும். அதுக்குள்ளே அடுத்த தாட்டி இங்கே வந்து பேசுகிறப்ப நான் வேறு டிஃப்ரென்சியேஷன் கிரியேட் பண்ணியிருக்கணும். So that is what you have to keep doing in the business.